நம்மளை காணாம நேசித்த ஒரே ஒரு உறவு நம்முடைய தாயின் தகப்பன்னு தான் நானும் நீங்களும் நம்முடைய தாயின் கருவறையில் உருவான உடனே அந்த தாய்க்கின் தகப்பனுக்கும் தெரியாது வயிற்றில் இருக்கிறத ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா கருப்பா சிவப்பா நல்லதா கெட்டதா குருடா செவிடா எதுவுமே தெரியாது என் பிள்ளை குழந்தைக்கு நின்றுடுச்சு நாங்கள் ஃப்ரெக்னென்ட் ஆயிட்டோம் கர்ப்பிணி ஆயிட்டேன் என் ஒய்ஃபு முழுகாமல் இருக்கிறா குழந்தை கிடைக்க போகுதே அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியும் நம்மளை அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க முகம் தெரியாத இனம் தெரியாத உருவம் தெரியாத குணம் தெரியாத ஒரு குழந்தையை தலை மேல சுமந்துக்கிட்டு தகப்பனும் வயிற்றுல சுமந்துக்கிட்டு தாயும் நம்ம மேல பாசம் வச்சிருக்கிறாங்க ஒரு நாள் நமக்காக அதை சொல்லி காட்டி இருக்க மாட்டாங்க அந்த குழந்தை உருவானத்துல இருந்து எவ்வளவு வேதனைகளை ஒரு பெண்ணு சந்திச்சுக்கிட்டு இருக்கிறான் வாந்தி மயக்கம் தழைச்சுட்டு சிலதை சாப்பிடணும் சிலதை சாப்பிடக்கூடாது இது மாதிரி குனியக்கூடாது கூடாது இப்படியெல்லாம் தூங்கக்கூடாது அப்படி வேகமா நடக்க கூடாது அப்படி என்று குழந்தை கொழந்த என்று பதறி கொண்டிருப்பது தான் நம்முடைய தாயின் தகப்பன் நம்ம சாதாரணமா ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி திடீரென்று கீழே விழுறோம்னா நம்ம முதல்ல நம்ம தலையை பார்த்து தான் விழுவோம் திடீரென்று தள்ளி தலையை பத்திடுவோம் ஆனால் அவள் ஒரு கர்ப்பிணி பெண் கீழே விழுந்தாள் அவளை பற்றி யோசிக்கவே மாட்டாள் தன் வயிற்றை மட்டும் பாதுகாத்து கொள்ளக்கூடியவள் தான் எந்தையும் உங்களையும் பெற்ற தாய் என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளை என்ற அந்த தாய் அந்த குழந்தைக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறாள் ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல பத்து மாதங்கள் ஒரு தாய் அந்த குழந்தையை வயிற்றில் சுமந்து கொண்டிருக்கும் போது பல வேதனைகளை தாண்டி அந்த குழந்தைக்காக அவள் அப்படியே தியாகம் செய்கிறாள் ஏதாவது வேதனை வருது அதுக்கு காரணம் இன்னது அப்படின்னு தெரிஞ்சா அதில் நம்ம ரொம்ப விருப்படைவங்க கையில் ஒரு காயம் கையில் ஒரு கட்டி இதனால் எனக்கு கையை தூக்க முடியலை சனியை இந்த கையையே வெட்டி வீசிடுங்க டாக்டர் என்றுதான் நம்ம சொல்லுவோம் இதால் எனக்கு ரொம்ப பெரிய இடைஞ்சல் அறிக்கை அதை தூக்கி தள்ளிடுங்க என் வரலை மட்டினாலும் பரவாயில்ல இந்த வேதனை எனக்கு வேண்டாம் என்று சொல்கிறது தான் சாதாரணமாக நம்ம உணர்வு இந்த குழந்தை தான் இவ்வளோ வலிக்கும் காரணம் ஒரு பிரசவ வழியில் ஒரு தாய்ப்படக்கூடிய வேதனைக்கு நிகராக அந்த உலகத்தில் எதையுமே நம்ம சொல்ல முடியாது அவள் செத்து பிழைக்கிறாள் அல்ல உத்தாலா திருக்குருவான் இல்லை மரியம் அலை இஸ்லாத்துஸ்லாம் அவர்களை பற்றி எல்லாம் சொல்லும்போது அந்த வேதனையை சொல்கிறான் சூரா லுக்மான் இல்லை அல்லாஹ்லா சொல்லும்போது கஷ்டத்துக்கு மேல் கஷ்டத்தோடு அவள் சுமந்திருந்தாள் உன்னை பெற்றெடுத்திருந்தாள் என்று அல்லாஹ் தாயை பற்றி சொல்கிறான் அந்த வழியை வர்ணிக்க முடியாது அதனால பழையவங்க சொல்லுவாங்க பிரசவம் ஆன உடனே அந்த பெண்ணுக்கு சொல்லுவாங்க மறுபிறவி திரும்ப பிறந்திருக்கிறாள் அம்மாங்க என்ற செத்துட்டாள் அந்த பிரசவத்தை அவ்வளவு வலி அந்த வலி யாரும் தாங்கிக்க மாட்டாங்க அவ்வளவு வேதனையா இருக்கும் அந்த வலி அந்த வேதனை அது நடந்த அடுத்த செகண்ட் அந்த வலிகளோடு அந்த தாய் அந்த டாக்டர் கிட்ட அல்லது பிரசவம் பார்த்தவங்கள்ட்ட கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என் பிள்ளைய காம்பிங்க அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க என் பிள்ளைய காம்பி சாதாரணமான அறிவு என்ன சொல்லு இவ்வளவு வலிக்கு காரணம் இதுதானே சனியை என் மூஞ்சிலேயே காட்டிடாதீங்க முகத்துக்கு முன்னாடி அதை வச்சிடாதீங்க அதை எங்கேயாவது துளைச்சிடுங்க அப்படித்தானே சொல்லணும் ஆனால் ஒரு தாய் அங்க ரத்தம் போயிட்டு இருக்குங்க வெட்டி இருப்பாங்க தையல் நடந்துகிட்டு இருக்குங்க வலி ரொம்ப அதிகமா இருக்குங்க அந்த தாய் மயங்கினால் தெளிந்தவுடன் அல்லது வேதனை நடந்தாலும் அவள் கண் விழிச்சவுடன் அங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடியவங்கள்ட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என் பிள்ளைய பார்க்க அப்படிதான் அந்த குழந்தை அங்கவீனர்களாக இருந்தாலும் சரி அசிங்கமாக இருந்தாலும் சரி வளர்ச்சிகள் இல்லாததாக இருந்தாலும் சரி அந்த குழந்தைய தூக்கி வச்ச உடனேயே அந்த குழந்தைய முத்தாய் பார்த்து அதை அவள் சொத்தாக பார்த்து அதை முதுகு மேல கையை வச்சு அதை மார்புல்ல வச்சு அதை கொண்டாடக்கூடிய ஒரே ஒரு இனம் இந்த உலகத்தில் நம்மை பெற்ற தாய் மட்டும் தாங்க சாதாரணமா திருமணம் முடித்தவர்களுக்கு மனைவிப்படும் வேதனை தெரியும் இதுல இருக்கக்கூடிய பிள்ளை பெற்ற பெண்களுக்கு தெரியும் நான் ஐந்து பிள்ளைகளின் தகப்பென் ஒரு குழந்தை பெற்ற உடனே ஒரு தாயினால் ஒரு கிளாஸில் தண்ணி ஓடி இருக்கக்கூடிய ஒரு கிளாஸை வாய்க்கு உயர்த்துவதே ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் ஒரு குழந்தை பெற்ற உடனே ஒரு தாயால் ஒரு கிளாஸ் தண்ணியை உயர்த்த முடியாது பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படியே தாங்கி பிடிச்சி குடிக்க சொல்லுவாங்க இது ஒரு தாய்ப்பாடும் கஷ்டம் அந்த குழந்தையை எடுத்து வீட்டுக்கு வந்துடுவாங்க இவ்வளோ வலி இவ்வளோ வேதனை எல்லாரும் தூங்கிடுவாங்க கிராமத்தில் குழந்தை அழும் ஒரு தண்ணீர் கிளாச கூட தூக்க முடியாத அந்த தாய் கண்விழித்து தன் கையை குத்தி மெல்ல எழுகி சுவர்ல சாஞ்சி அழக்குடி அந்த ரெண்டு கிலோ குழந்தையை தன் மார்பு வரை உயர்த்தும் போது அவள் படும் வேதனை தாய் பிள்ளை பெற்ற தாய் குழந்தை பால் கொடுக்கும் போது பார்த்திருப்பீர்கள் கண்கள் சிவந்தே இருக்கும் கலங்கியே இருக்கும் அந்த குழந்தையை உயர்த்தும் போது பல வேதனைகள் அந்த வேதனைகளை அந்த பாசம் வெல்லும் என் குழந்தை பசியோடு அழுது நான் செத்தாலும் இந்த குழந்தைக்கு நான் தாய்ப்பால் கொடுக்கணும் எல்லாரும் தூங்கி இருப்பாங்க அந்த குழந்தையை தாய் தன் மார்வகத்தில் வைத்து தாய்ப்பால் கொடுத்து அந்த குழந்தையை தடவி கொடுத்து இந்த தூக்கத்தை எல்லாம் இழந்து அந்த குழந்தை பசி ஆற வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கிறாள் என்றால் என்னையும் உங்களையும் பெற்ற நம்முடைய தாய் அந்த தாய் எப்பவாவது நமக்கு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி இருப்பாள சொல்லி இருக்க மாட்டாங்க ஒரு காதலன் சொல்லுவான் உனக்காக காத்துக்கிறதே ஒரு காதலன் சொல்லுவான் நான் கைய இருக்கிறேன் உனக்காக அப்படியா உனக்காக நான் எவ்வளவு இழந்திருக்கிறேன் தெரியுமா ஒரு புருஷன் சொல்லுவான் எத்தனை லட்சம் செலவழிச்சிருக்கிறேன் தெரியுமான்றான் எங்கேயாவது ஒரு தாய் உனக்காக நான் கண் விழிச்சிருக்கேன் ஒரு நாள் சொல்லியிருப்பாளா நான் சாப்பிடாம இருந்திருக்கா எப்பவாவது தாயாலும் தகப்பனாலும் சாப்பிட முடியாது குழந்தைய நடுவில் வச்சு நம்ம உமா ரெண்டு பேரும் ரெண்டு சைட்ல படுத்துக்கிட்டு தொட்டு பாரு குறைஞ்சிருக்குதா சூடு தனிக்குதா நெத்திய தொடுறதும் கால தொடுறதும் அந்த குழந்தைய விடிய விடிய மாறி மாறி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தாங்க என்னையும் உங்களையும் அந்த தாயும் தகப்பன் நமக்கு வயசு பத்து என்றால் நம்முடைய தாய் தகப்பன் நமக்கு மேல வச்ச பாசத்துக்கு வயசு பதினொன்று என்ன வயிற்றில் ஒரு வருஷம் ஒரு பதினெட்டு வயசு குழந்தை எவனையோ ஒரு ஒருவனை காதலிச்சு ஒரு வருஷம் பழையட்டு ஒரு நாலு மாசம் பழையிட்டு இந்த தாய் தகப்பனை எல்லாம் விட்டுட்டு ஓடி போறா உலகத்திலேயே அல்லாவுக்கு இணை வைக்கிறதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு துரோகம் காதலிச்சுட்டு போறவங்க தான் ஒரு நாலு மாசம் பழையிட்டு பதினெட்டு வயசு என்றால் பத்தொன்பது வருஷம் நேசிச்ச உன் தாய தகப்பனை தூக்கி எறிஞ்சிட்டு போற அவங்க என்ன ஆனாலும் நீ சிந்திக்க மாட்டேங்கிற அவங்க மானும் போகுது அவங்க ஊர்ல தலை நிமிட முடியாத நமக்கு கீழே இருக்கிற நம்ம தங்கச்சி கல்யாணம் நடக்க மாட்டாதே நம்ம அண்ணனை கேலி பண்ணுவாங்களே இந்த ஊரே காரி துப்புமே இதை எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு பெண்ணு ஓடி போறா என்றால் ஒரு பெண்ணை ஒரு ஆண் கூட்டிட்டு போறான் என்றால் அவங்க தாங்க அல்லாக்கு இணை வைக்கிறதுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய பாவத்தை செய்றாங்க அநியாயம் அதனாலதான் ஏழு பெரும் பாவத்தை சொல்லும் போது அல்லாஹால இணை வைத்தல் பெற்றோர்களை நோவினை செய்தல் அல்லாவுக்கு வைக்கிறது பெரிய பாவம் இரண்டாவது பெற்றோர்களுக்கு துரோகம் செய்தது பெரிய பாவங்க வணங்கு என்றால் அடுத்தது பெற்றோர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளு அப்படி என்று சொல்றாங்க நம்ம பெற்றவர்கள் பெரியவர்கள் நமக்காக செய்த தியாகத்தை நாம் மறந்தால் தான் அவங்களை நாம தூக்கி மறக்க முடியும் தூக்கி அறிய முடியும் நம்மளை பார்க்கல நமக்கு தரல நமக்கு சொத்து தரல நம்ம கிட்ட பாசம் காட்டல என்று நாம கோவிச்சுக்கிறோமே காட்டினதுக்கு நம்ம என்ன திருப்பி கொடுத்தோம் நமக்கு பாசம் காட்டுறதுக்கு நம்ம என்னங்க செஞ்சோம் என்ன திருப்பி கொடுத்தோம் என்ன செஞ்சிருக்கிறோம் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா சொல்லுவாங்களா அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்தபடி யாரிடம் நெருக்கமான உறவு வைக்க யா ரசூலல்லாஹ் தாய் அப்படின்றாங்க அப்ப ரெண்டாவது இன்னொரு ஆளை தானே சொல்லணும் அதுவும் தாய் மூணாவதாவது இன்னொரு ஆளை சொல்லணும் இல்லையா அதுவும் தாய் நாலாவது உன் தகப்பென் என்றார்கள் என்றால் அந்த தாய் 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 அப்படி என்கிற ஒரு உறவு இருக்குது நம்ம எங்கேயுமே எடுக்க முடியாதுங்க எப்படி போட்டாலும் அது நம்ம பக்கம்தான் நிற்கும் நான் ஊருக்கு ஒரு ஒரு சில்லங்காவில் ஒரு ஊர்ல ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேங்க பயான் முடிச்சு அப்படியே எல்லார்டையும் பேசிட்டிருக்கும் போது ஒருத்தர் வந்து சொன்னாரு சார் உங்களை ரொம்ப நேரமா ஒரு பெண்ணு காத்துக்கிட்டா சந்திக்கணுமா ஒரு தாய் வந்து காத்துக்கிட்டிருக்கிறான் வேற கொஞ்சம் சந்திக்கணும் இப்ப நான் போறேன் என்னம்மா அப்படின்னு மகன் வீட்டுக்கு கொஞ்சம் வரணும் என் பிள்ளைய கொஞ்சம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு வேற யாருமே இல்லை தனியா வச்சு பூட்டிட்டு தான் வந்திக்க நான் அவசரமா போகணும் என் வீட்டுக்கு வர முடியுமான்னு கெஞ்சி கேட்டான் அங்க நிர்வாகத்திருட்ட வேற வீடு கொஞ்சம் எங்கேருந்து கேளுங்க மன்னிச்சுக்கோங்கம்மா ஒன்றுமே பண்ண முடியாதும்மா இது அல்லா உங்களுக்கு தந்த ஒரு பெரிய ஒரு பாக்கியம் இதை பார்த்துக்கிட்டா உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாம் சொர்க்கம் தருவான் அப்படின்னு நான் சொன்னேன் அந்த தாய் தன்னுடைய முந்தானை எடுத்து முகத்தை துறைச்சி கண்ணை துறைச்சி அழுது அழுது சொன்ன ஒரு வார்த்தை இன்னும் என் மனசில் ஒழிச்சுக்கிட்டே இருக்குது அவர் சொன்னா யெல்லா எனக்கு முன்னாடி என் குழந்தைய மரணிக்க செஞ்சிடுலா என்ன நான் மரணித்தால் என் பிள்ளையை பார்க்க யாருமே இல்லை வேற எந்த உறவும் இதை சொல்லாது ஒரு நோய் வந்தாலே விட்டுட்டு போய் வேற கல்யாணம் பண்றாங்க ஒரு காணி தகராறுலயே சொந்த அண்ணனை போட்டு கொடுக்கறாங்க அக்க தங்கச்சி சண்டை பிடிச்சுக்கிறாங்க இவ்வளவு நடந்தும் என் பிள்ளை நான் மரணிச்சதுக்கு அப்புறம் யாரும் பார்க்காம நாதியத்து கிடக்க கூடாது அல்லாவிடத்திலேயே மரணத்தை கொடு சாவடி என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அவங்க பாசம் வச்சிருக்கிறாங்க என்றால் இது தானே முடியும் அந்த தாய் நமக்கு சுமையா தெரியணுமா அந்த தாய் நமக்கு சுகமா தெரியணுமா சிந்திச்சு பாரு இந்த வயதான பெற்றோர்கள் இருக்காங்கல்ல எல்லா குழந்தைகளும் கல்யாணம் பண்ணிட்டு போய்த்திருவாங்க அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான் அவன் மூத்தவன் என்ன செய்றானோ இன்றைக்கி சாப்பாடு சாப்பிட்டானோ காசு இருக்குதோ ரொம்ப கஷ்டப்படுறான்ல இளைய அவன் பரவாயில்ல அவன் கொஞ்சம் அரசு தொழிலில் இருக்கிறான் மகள் என்ன ஆனாலோ என்ன செய்கிறானோ மருமகன் கொஞ்சம் கோவக்காரன் கையை நட்டிருவானோ அடுத்த பிள்ளை என்ன செய்கிறாளோ இந்த பிள்ளைகளை பற்றி மட்டும்தான் இந்த பெரியவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டே இருப்பாங்கங்க திரும்பி திரும்பி அவன் ஃபோன் பண்ணிவிட்டான் பேசிட்டான் இவன் இன்னும் ஃபோனே எடுக்கலை பிள்ளைக்கு என்னாச்சோ கோவப்படுறது பொண்டாட்டி என் பேசல காலையில வேலைக்கு போனவர் இதுவரைக்கும் எனக்கு போன் பண்ணல இவருக்கு மேல பாசம் இல்லை என்று கோவப்படுறது பொண்டாட்டி என்னட்டு மகன் இன்னும் பேசல ஏதும் பிரச்சனையோ என் பிள்ளைகிட்ட காசு இல்லையோ ஏதாவது மாட்டிக்கிட்டானோ அப்படி என்று யோசிக்கிறது நம்ம தாய் அவங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற அதை மட்டும்தான் அவங்க வாழ்க்கையை முடிஞ்சுங்க அடுத்தது பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் அந்த தாயும் தகப்பனு செய்யக்கூடிய வேலைங்க அந்த தாய் தகப்பன் குடல்வாய் உறவு அதான் அல்லாவுடைய மார்க்கம் எவ்வளவு ஸ்டிக்கா இருக்குது பாருங்க இது பெரும் பாவம் பெற்றோர்களை நோவினை செய்வர்கள்